நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் G.Krishnarau. இப்போது என்ன டாபிக்னா, ரொம்ப பேருக்கு வேலை கிடைக்கல இப்போ. ஆமாம், இருக்கிற வேலையும் விட்டு வெளியே வராங்க, அவங்களே வெளியே அனுப்புகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்ல டிகிரி வாங்கியிருப்பாங்க, நல்ல படிப்பு, நல்ல டிகிரி, வேலை தேடினே இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்காது. எங்களை வருது ஜாதகம், ஐயா நல்ல டிகிரி வாங்கியிருக்கிறேன், கோல்டு மெடலிஸ்ட், வேலை இல்லை, தேடுறேன் கிடைக்கல, இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் சாதாரணமாக படிப்பான், அவங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் டக்குன்னு வாய்க்கும். ஏன் காரணம் என்னன்னா, உத்தியோகம் டக்குன்னு கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்க வேண்டும் முக்கியமாக. இல்லை சேரக்கூட வானா. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும், இல்லை செவ்வாய் நல்லா இருக்கணும். இருந்தால் நீங்கள் சாதாரணமாக டிகிரி ஹோல்டர் இல்லை, சாதாரண படிப்பு, டக்குன்னு வேலை கிடைக்கும். சூரியன் முக்கியம் உத்தியோகத்துக்கு. அதே நேரத்தில் 10வது இடம் ஜீவனஸ்தானம், உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு இடம், அது நல்லா இருக்கணும். அதில் ராகு கேது போய் மாட்டக்கூடாது, அதில் 6, 8, 12 கூடிய போய் உட்காரக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் வேலை தேறேன் வேலை தேறேன் வேலை தேறேன் வயசு தான் ஆயின்னு இருக்கும். ஆமாம், 10வது ஸ்தானம் ஜீவனஸ்தானம் சுபிட்சமாக இருக்கணும். அந்த ஜீவனஸ்தானத்தை குரு பார்வை இருக்கணும். இல்லை குருவாவது உட்காரலாம், இருந்தாலும் உத்தியோகம் கிடைக்கும். 6, 8, 12 கூடியவன் போய் 10ல் உட்கார்ந்தா சாதாரணமாக போனோமா வேலை கச்சமா நடக்காது. 1க்கு 10 இடம் போகணும், அப்போ தான் வேலை கிடைக்கும். ஏன்னா என்னதான் படிப்பு இருந்தாலும் உத்தியோகம்ன்றது அதிர்ஷ்டத்தை பொறுத்து. உண்மையிலேயே நான் சொல்லுவேன், எவ்வளவோ பேர் டிகிரி வாங்கி இருக்கிறாங்க, இன்னும் வேலை கிடைக்கல. சாதாரணமாக சார் நான் ஒன்றும் பெரிய படிப்பு படிக்கல, அந்த காலத்தில் 10 வரைக்கும் படித்தேன், ஏதோ கவர்மெண்ட் ஜாப் கிடச்சது சார், அம்பாள் அனுகிரகம் அப்படின்றாங்க. ஏன் 10 ஸ்ட்ராங்காக இருக்கு அவருக்கு. அந்த 10 வந்து சூரியன் பார்க்கலாம், செவ்வாய் பார்க்கலாம், இல்லை சூரியன் போய் அந்த வீட்டில் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், அந்த வீட்டை குரு பார்வை பார்க்கலாம். அந்த மாதிரி சுபிச்சம் இருக்கணும், இருந்தால் தான் நடக்கும். அதாவது சொல்லுவாங்க, ஆசை இருக்கு தாசில் செய்ய, அதிர்ஷ்டம் இருக்கு கைதமைக்க. ஆமாம், நல்ல உத்தியோகம் போனோன்னா நல்ல படிப்பு இருக்கணும், பத்தாது. நல்ல அந்த 10 கூடியவன் நல்ல அமைப்பில் போய் உட்காரணும், இருந்தாதான் நல்ல உத்தியோகம் வரும், இல்லைன்னா வராது. என்னுடைய நிறைய பார்க்குறேன், பாவம் ரொம்ப பேர் ட்ரை பண்ணுறாங்க, ஆஹா ஒன்றுமே இல்லை.
சார் நான் ஃபாரின் போனோம் ஒரு காலத்தில். இப்போ ஃபாரின்னா கொஞ்சம் பேர் யோசனை பண்ணுறாங்க. ஏன்னா மூட்டை மூச்சை கட்டின்னு வரவங்க நிறையா இருக்கிறாங்க. ஒரு பீரியட் அதெல்லாம் டைம், காலச்சக்கரம், அது தூக்கி விட்டுனே இருக்கும். இறக்கம் ஏத்தம் இறக்கம் ஏத்தம், அந்த மாதிரி தான் உத்தியோகம் கூட. உங்களுக்கு 10 நல்லா இருந்தால் நிச்சயமாக உத்தியோகம் உண்டு. அதே போல் சிலர் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு உத்தியோகம் கிடைக்குமா? எங்கே கிடைக்கும்? லக்னத்துக்கு 6, 8, 12 சந்திரன் இருந்தால் வெளிநாட்டு வேலை டெட் ஈஸி, வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் 6, 8, 12 இல்லை, உள்நாட்டில் தான் இருக்கணும். 6, 8, 12 இருந்தால் ஈஸியாக போகலாம், அங்கே உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு முக்கியமாக லக்னத்துக்கு 12 8 6 சந்திரன் மறைஞ்சு இருக்கணும். இருந்தால் வெளிநாட்டு வேலை நிச்சயம். அதாவது சிலர் வேலையில் போய் ஜாயின் ஆவாங்க. ஜாயின் ஆகிறப்போ அவர் கூட ஒருத்தர் இருப்பார், நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. என்னப்பா எத்தனை வருஷம் வாங்கி இருக்கிறேன்? என்ன சார், நானும் ஒரு 5-6 வருஷமாக இருக்கிறேன், ஒரே சீட்டு ஒரே பெஞ்சு தேய்ச்சின்னு இருக்கிறேன்னுவார். இவர் யோசனை பண்ணுவார், இவருக்கு இந்த கீதினா நமக்கு எப்படிடா வரும் அப்படின்னு யோசனை பண்ணுவார். ஆனால் ஏதோ இவர் அதிர்ஷ்டம், ஜாயின் பண்ண உடனே 2 வருஷத்தில் டக்குன்னு ஒரு ப்ரமோஷன், அதுக்கப்புறம் ஒரு ப்ரமோஷன், அதனால் வரலாம். எப்படின்னா ஜாயின் பண்ணுறது பெருசு இல்லை, உனக்கு டக்கு டக்குன்னு அங்கே ப்ரமோஷன் வரணும்னா 5 எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடியது. அந்த 5 நல்லா இருக்கணும். 5 நல்லா இருந்ததுன்னா உனக்கு ப்ரமோஷன் ஈஸியாக கிடைக்கும். ஆமாம், அந்த 5ல் வந்து கேது, ராகு, 12 கூடியவன், 8 கூடியவன், இந்த சனி, அந்த சனி பகவான்லாம் உட்காரக்கூடாது. அந்த உத்தியோகம் உனக்கு உயர்வு கொடுக்காது. அந்த 5ல் சுபிட்சமான கிரகங்கள் குரு, சந்திரன், புதன், சுக்கிரன், 9 கூடியவன், 11 கூடியவன், 2 கூடியவன், 5 கூடியவன் இருந்தால் நிச்சயமாக போன உடனே நிதானமாக இல்லாமல் டக்கு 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 டக்குன்னு நல்ல உயர்வு, அந்தஸ்தான ஒரு உத்தியோகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.